இறுதியாக இந்த பெரும் பாவங்களில் இந்த சமுதாயம் கவனிக்காத இன்னும் ஒரு பெரும் பாவம் தான் அன்புக்குரியவர்களே பெற்றோருடைய விஷயத்தில் நடந்து கொள்கிற விஷயங்கள் அல்லாஹுவின் தூதர் செல்லாஹு அலிஹிவசல்லம் இணை வைப்புக்கு அடுத்ததாக அல்லாஹுக்கு இணை வைத்தலுக்கு அடுத்ததாக சொன்ன பெரும் பாவம் என்ன தெரியுமா வாலிதேன் பெற்றோரை நோவினை செய்கிற பெரும்பாவம் பெற்றோரை நோவினை செய்கிற பெரும் பெரும்பாவம் இன்றிருக்கிற வாலிபர்கள் இளைஞர்கள் சகோதரர்கள் இந்த சபையில் இருக்கிற இந்த நேரத்தில் இருக்கிற பலர் உம்மாவோடும் பாப்பாவோடும் பேசாதவர்கள் இருப்பீர்கள் சகோதரர்களே பெற்றோருடைய விஷயத்தை சாதாரணமாக கருதிவிடாதீர்கள் இந்த மார்க்கம் மிக பெரும் வணக்கமாக மிக முக்கியமான ஒரு விவாதத்தாக அடையாளப்படுத்திய விஷயம் அன்புக்குரியவர்களே பெற்றோருடைய விஷயம் அல்லாஹ் குரானில் தன்னை வணங்குவதோடு இணைத்து சொன்ன ஒரு கடமை அது தன்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்றும் பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹ் உங்களின் மீது விதியாக்கி விட்டான் கடமையாக்கி விட்டான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் எப்படி அல்லாஹுவை வணங்குவது கடமையோ பெற்றோரை நோ பெற்றோருக்கு உபகாரம் செய்வது கடமை நீங்கள் விடிய விடிய தொழுதாலும் விடுந்தெலும்பி தொழுதாலும் பள்ளி வாசலுக்குள்ளே பாயை போட்டு படுத்து கொண்டாலும் உங்களுடைய உம்மாவோடும் பாப்பாவோடும் நீங்கள் உறவில்லாமல் இருக்கிற நிலையில் அல்லாஹிடத்தில் அந்த இபாதத்துகளால் நன்மையை பெற்றுக்கொள்ளவே முடியாது நன்மையை பெற்றுக்கொள்ளவே முடியாது புரிந்து கொள்ளுங்கள் பெற்றோருடைய விஷயத்தில் இஸ்லாம் ஒரே ஒரு தான் வைத்திருக்கிறது அதில் இரண்டாவது கருத்து கிடையாது உங்களுடைய பெற்றோருக்கு அவர்கள் காபிர்களாக இருந்து அவர்களுடைய மதத்தின்பால் அவர்களுடைய சிலைகளை தெய்வங்களை வணங்குவதற்காக உங்களை நிர்பந்திக்காத வரைக்கும் அவர்களை நீங்கள் எக்காரணம் கொண்டும் பகைத்துக் கொள்ள முடியாது அவர்கள் உங்களுக்கு சொத்து தரவில்லை என்பதற்காக உங்களோடு அடுத்த சகோதரனோடு பாசமாக இருந்தார் என்பதற்காக இந்த உலகத்தின் காரணங்களுக்காக இந்த உலகத்தில் ஏதோ ஒன்றில் அநீதமாக எடுத்துவிட்டார் என்பதற்காக எல்லாம் தாயோடும் தந்தையோடும் பகைத்துக் கொள்ளுதல் என்பது இந்த மார்க்கத்தில் எந்த காரணம் கொண்டும் அனுமதி கிடையாது அன்புக்குரியவர்களே தெளிவாக இருக்க வேண்டும் பெற்றோர் அவர்களை பற்றி சுருக்கமாகச் சொல்வதாக இருந்தால் குரான் ஹதீசுடைய நிழலில் சுருக்கமாகச் சொல்வதாக இருந்தால் எமது நரகமும் சுவர்க்கமும் பெற்றோர்தான் எமது நரகமும் சுவர்க்கமும் பெற்றோர்தான் பெற்றோர் எம்மை வாழ்ந்தால் நாம் அவினு உதவியோடு சுவனத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் பெற்றோர் அதிருப்தி அடைந்த நிலையில் இருக்கிற நிலையில் இந்த பூமியில் வாழ்கிறோம் என்றால் நரகத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அவர்களுடைய திருப்தி இல்லாமல் அல்லாஹுடைய திருப்தி கிடையாது அவர்களுடைய அதிருப்தியில் தான் அல்லாஹுடைய அதிருப்தி இருக்கிறது தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் பெற்றோரை பகைத்துக் கொண்டு சாதித்து விட்டோம் அவர்களுக்கு தெரியாமல் இதை செய்து முடித்து விட்டோம் அவர்களோடு பேசாமல் இருந்ததால் தான் இதை அடைந்து கொண்டோம் என்று பெருமைப்படுகிற ஒவ்வொரு சகோதரனும் புரிந்து கொள்ளுங்கள் சில நேரம் உங்களை மன்னிக்காமல் அவர்கள் மரணித்து போனால் மாட்டி விடுவீர்கள் உங்களை மன்னிக்காமல் அவர்கள் மரணித்து போனால் மாட்டி விடுவீர்கள் உம்மாவும் பாப்பாவும் மௌத்தாகியதற்கு பிறகு குரான் ஓதுவதாலும் கத்தம் கொடுப்பதாலும் அவர்களுக்கு சதக்கா செய்கிறோம் என்கிற பெயரில் அவர்களை கோவினைப்படுத்திவிட்டு வாழ்ந்து விட்டு வந்து சேர்ந்து குடும்பத்தோடு சேர்ந்து உம்மாவுக்கு செய்கிறேன் பாப்பாவுக்கு செய்கிறேன் என்கிற பல விஷயங்களை செய்கிற சகோதர சகோதரிகளை சமுதாயத்தில் பார்க்கிறோம் எந்த பயனும் கிடையாது எந்த பயனும் கிடையாது அவர்கள் திருப்தியோடு இருக்கிற நிலையில் அவர்களுக்கு உபகாரம் செய்துவிட்டு அவர்கள் மரணித்ததற்கு பிறகு அவர்களுக்காக பிரார்த்திக்கிற பிள்ளைகளாக அவர்களுக்காக தர்மம் செய்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கிற பொழுது மட்டும்தான் அன்புக்குரிய சகோதரர்களை மன்னரையிலும் அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் பெற்றோருக்கு செய்கிற உபகாரம் இந்த உலகத்தோடு முடிந்து போகிற ஒன்று அல்ல இந்த உலகத்தோடு முடிந்து போகிற ஒன்று அல்ல அவர்கள் கபரிலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் கையாண்டி பிரார்த்திக்கின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே பெற்றோரை நோவினை செய்வது அவர்களுடைய மனதை சங்கடப்படுத்துவது அவர்களை கஷ்டப்படுத்துவது அவர்களுடைய கண்ணீருக்கு காரணமாக இருப்பது அவர்கள் மன நோகிற அளவுக்கு நடந்து கொள்வது அது எந்த நிலையில் இருந்தாலும் சரி அது பெரும் பாவம் என்பதை ஒவ்வொரு சகோதரனும் ஆழமாக உள்ளத்தில் பதித்துக் கொள்ளுங்கள் உள்ளத்தில் பதித்துக் கொள்ளுங்கள் அவர்கள் உங்களுக்கு எதிராக கை எந்தினால் அவர்கள் சாபமிட்டால் நிச்சயமாக அதன் பிரதிபலன் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கட்டும் அவர்கள் குடிகாரர்களாக இருக்கட்டும் போதைப் பாவனையாளராக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் ஆனால் தாய் தந்தையர்களுடைய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அவர்களை கைநீட்டி அடிக்கின்ற அவர்களுக்கு மோசமான வார்த்தைகளை பேசுகின்ற அல்லாஹ் குர்ஹானில் அன்புக்குரியவர்களே தொழுமாறு சொன்னான் எப்படி தொழ வேண்டும் என்று சொல்லவில்லை நோன்பு பிடிக்குமாறு சொன்னான் எப்படி நோன்பு பிடிக்க வேண்டும் என்று குரானில் சொல்லவில்லை ஆனால் பெற்றோருக்கு கட்டுப்படுமாறு சொன்னான் எப்படி கட்டுப்பட வேண்டும் என்றும் சொல்லுகிறான் உஃபின் உங்களுடைய தாயும் தந்தையும் அல்லது இரண்டு பேரில் ஒருவர் உங்களிடத்திலே உயிரோடு இருக்கிற நிலையில் அவர்களுக்கு நீங்கள் சி என்ற வார்த்தையை உப்பு என்ற வார்த்தையை கூட நீங்கள் சொல்லிவிடாதீர்கள் இந்த உப்பு என்ற வார்த்தைக்கு விளக்கம் சொல்கிறார் ஐசுல் முஹசிரீன் அப்துல்லாஹிப் அப்பாஸ் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள் உப்பு என்பது ஒரு வார்த்தை அல்ல ஒரு செயல் உங்களுடைய தாயும் தந்தையும் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய பேச்சில் உங்களுக்கு உடன்பாடில்லை அதை வெளியில் உங்களுக்கு சொல்லவும் முடியவில்லை அதை வெறுப்போடு முகத்தை திருப்பி அவர்களுக்கு நீங்கள் அடையாளப்படுத்துகிறீர்கள் அவர் பேசிக்கொண்டிருக்கிற பொழுது கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் முகத்தை திருப்புகிற காரியத்திற்குத்தான் அரபியிலே உப்பு என்று சொல்வார்கள் என்று சொல்லி ஐசுல் முபசரின் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரொலி அல்லாஹு அன்பு அவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு தாயோடு சி என்று சொல்வதல்ல ஒரு தந்தையை பார்த்து பேசாமல் கடனமான வார்த்தை பேசுவதல்ல அவர் பேசுகிற பொழுது முகத்தை திருப்புவது கூட ஒரு அறிஞர் சொல்கிறார் உன்னுடைய தாய் உனக்கு சமைத்து தருகிறாள் அந்த சமையலில் உப்பு போதாமல் இருக்கிறது அதை நீ தாயிடத்தில் கொஞ்சம் உரத்து ஏன் சப் சாப்பாட்டுக்கு உப்பு போடவில்லை என்று சப்தமாக கேட்கிறாய் அந்த நேரத்தில் அவளுடைய மனதில் ஒரு நெருடல் ஏற்படுமே ஒரு கவலை ஏற்படுமே ஒரு சஞ்சலம் ஏற்படுமே அது கூட உன் பெற்றோரை நோவினை செய்ததாக இருக்கும் என்று சொல்கிறார் ஒரு இஸ்லாமிய அறிஞர் எத்தனை வார்த்தைகள் பேசியிருப்ப எத்தனை வார்த்தைகள் பேசியிருப்போம் எப்படியெல்லாம் பேசியிருப்போம் பெற்றோருக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் உறவுகளே பெற்றோர்களிடத்தில் மன்னிப்பு கேட்பதற்கு தயங்கி விடாதீர்கள் ஒருவேளை என் தாயோடு தந்தையோடு இதுவரைக்கும் நான் உறவில்லாமல் இருக்கிறேன் அவர்களுக்கு முன்னால் சப்தமாக பேசி இருக்கிறேன் தூஷண வார்த்தைகள் பேசி இருக்கிறேன் மோசமான வார்த்தைகள் பேசி இருக்கிறேன் புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே இன்று இரவோடிரவாக அவர்களை சந்தியுங்கள் ஒரு கோல் எடுத்தாவது மன்னிப்பு கேளுங்கள் உங்களுடைய வரட்டு கௌரவம் அதை தடுத்து விட வேண்டாம் உங்கள் வரட்டு கௌரவம் அதை தடுத்து விட வேண்டாம் ஒருவேளை அவர்கள் அதிருப்தியோடு இருக்கிற நிலையில் இன்றிரவு நீங்கள் மரணித்து போனால் பெரும் பாவத்தை சுமந்த நிலையில் மரணிக்கிறீர்கள் என்பதை என் நீமானிய உறவுகளே தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் இனிமானிய சகோதரர்கள் இன்னும் ஒரு தவறு செய்கிறோம் அன்புக்குரியவர்களே மனைவி மாறை அவர்களுடைய பெற்றோரோடு பேச விடாமல் தடுக்கிற அவர்களுடைய பெற்றோரை பார்க்க விடாமல் தடுக்கிற அவர்களுடைய பெற்றோருடைய நலவுகளுக்கு செல்ல விடாமல் தடுக்கிற மனிதநேயமற்ற இறக்கமற்ற ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம் பல குடும்பங்களில் மனைவியினுடைய உம்மாவுடைய மையத்திற்கு அனுப்பாத கல் நெஞ்சம் கொண்ட ஆண்கள் நடமாடுகிறார்கள் மனைவியினுடைய வாப்பாவினுடைய ஒரு நோய் விசாரிப்பதற்கு அனுப்பாத கடைசி நேரம் அவர் பார்க்க வேண்டும் என்று கேட்கிற பொழுது அதற்கு கூட இரக்கம் இல்லாமல் இல்லை நீ போகக்கூடாது என்று தடை விதிக்கிற நீ போனால் என்னை தலாக் தான் போக வேண்டும் என்று அவளை நிர்பந்திக்கிற மன உடைவோடு வாழ வைக்கிற ஈவிரக்கமற்றவர்கள் வாழுகிற சமூக சூழலில் வாழுகிற மனிதம் செத்து போனவர்கள் அவர்கள் அவர்கள் வாழுகின்ற பிணங்கள் மனிதநேயமற்றவர்கள் பதினெட்டு இருபது வருடங்கள் தலையிலும் உள்ளத்திலும் மனதிலும் சுமந்து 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 அவளை வளர்த்து தந்து உன் மனைவியாக அவளை ஆக்கித் தந்ததற்கு நீ செய்கிற நன்றி கடன் அவளுடைய பெற்றோரை பார்க்க விடாமல் தடுப்பதா அவளுடைய பெற்றோரோடு சுக விசாரணை செய்யாமல் அவளை தடுப்பதா அன்புக்குரிய சகோதரர்களே இந்த பெரும் பாவத்தில் இருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் எந்த சூழ்நிலையிலும் சில நேரம் மனைவியினுடைய பெற்றோர் எனக்கு விருப்பமில்லாதவர்களாக இருக்கலாம் என்னோடு சில விஷயங்களில் முரண்பட்டிருக்கலாம் அது பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை ஆனால் மனைவிக்கு அவர் பெற்றோர்தான் மனை என்னுடைய தாய் தந்தையர்கள் எனக்கு எப்படியோ அப்படித்தான் மனைவியினுடைய பெற்றோரையும் நான் பார்த்து பழக வேண்டும் அவர்கள் கஷ்டத்தில் இருந்தால் உதவி செய்ய வேண்டும் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் அவர்கள் நோயோடு இருந்தால் அவர்களுடைய நோய்க்கு மருந்தெடுத்து கொடுக்க வேண்டும் அதை விசாரிக்க வேண்டும் அவர்களை கவனிக்க வேண்டும் ஏனென்றால் எனக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற என் பிள்ளைகளை சுமந்து கொண்டிருக்கிற என் உறவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற என் மனைவியை அடையாளப்படுத்தி தந்தவர்கள் அவர்கள் ஆளாக்கி தந்தவர்கள் அவர்கள் என் மனைவிக்கான என் சந்தோஷத்திற்கான என் ஆசை கொள்கிற இடத்திற்கான அடிப்படை உற்பத்தி சாலைகள் அவர்கள் அவர்கள் இல்லை என்றால் என் மனைவி எனக்கு கிடையாது இந்த பாசம் எனக்கு கிடையாது இந்த பிள்ளைகள் எனக்கு கிடையாது இந்த சந்தோஷம் எனக்கு கிடையாது அன்புக்குரிய சகோதரர்களே அந்த அநியாயத்தை யாராவது செய்து கொண்டிருந்தால் அல்லாஹுக்காக தௌபா செய்து கொள்ளுங்கள் அல்லாஹுக்காக தௌபா செய்து கொள்ளுங்கள் இவைகள் எல்லாம் சாதாரணமான விஷயங்கள் அல்ல எங்களுடைய நன்மைகளை எல்லாம் இல்லாமல் ஆக்குகிற காரியங்கள் எங்களுடைய நன்மைகளை எல்லாம் இல்லாமல் ஆக்குகிற காரியங்கள் நான் தொழுத தொழுகைகள் நோற்ற நோன்புகள் கொடுத்த தர்மங்கள் செய்த உம்ராக்கள் ஹஜ்ஜிகள் அன்புக்குரிய சகோதரர்களை எல்லாவற்றையும் இல்லாமல் ஆக்குகிற காரியம் இறுதியாக சகோதரர்களை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய தாயும் தந்தையும் உங்கள் மீது அதிருப்தி பற்றிருக்கிற நிலையில் நீங்கள் அவர்களோடு மோசமாக நடந்து கொண்டிருக்கிற நிலையில் கோடிக்க

நாம் எல்லோரும் தவிர்ந்து கொள்வோம் என் ஈமானிய சகோதரர்களே நான் ஆரம்பத்தில் சொன்ன அதே வரைவிலக்கணத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் எந்தெந்த பாவங்கள் எல்லாம் அல்லாஹுடைய எச்சரிக்கையும் அல்லாஹுடைய தண்டனையும் நரகத்தின் மீதான எச்சரிக்கையும் அல்லாஹுவின் தூதருடைய சாபமும் எச்சரிக்கையும் வந்திருக்கிறதோ அத்தனை பாவங்களும் பெரும் பாவங்கள் அந்த பாவங்களை செய்துவிட்டால் தௌபா இல்லாமல் எங்களை அல்லாஹ் ஒருபொழுதும் மன்னிக்க மாட்டான் தௌபா என்பது அதற்குரிய நிபந்தனைகளோடு அந்த பாவங்களை விட்டு அல்லாஹிடத்தில் மனப்பூர்வமாக நீங்கி அந்த பாவங்களை ஒப்புக்கொண்டு இனிமேல் அந்த பாவங்களின் மால் நான் மீள மாட்டேன் என்கிற உறுதியான நம்பிக்கையோடு செய்யப்படுகிற பாவ தௌபாக்கள் தான் பிரார்த்தனைகள் தான் உண்மையான தௌபாக்கள் எனவே அன்புக்குரியவர்களே இந்த நேரத்தின் ஒரு அன்பான அழைப்பாக நாம் எல்லாம் ஈமான் கொண்டவர்கள் ஈமானிய சமுதாயம் பெரும் பாவங்களை விட்டு நீங்கிய சமுதாயமாக சிறு பாவங்களை எல்லாம் அல்லா மன்னிக்கக்கூடிய சமுதாயமாக நாம் இருக்க வேண்டும் எனவே அன்புக்குரியவர்களே எம் வாழ்க்கையில் பெரும் பாவங்கள் ஊடாக ஏற்படுகிற தாக்கங்கள் பாதிப்புகளில் இருந்து அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக நாம் வாழும் காலமெல்லாம்